அப்படிப்பட்ட சூரிய பகவானை துதித்து பல பயன்களை பெறுவதற்கான ஆற்றல் மிகுந்த சூரியன் மூல மந்திரம் இதுதான். சூரிய பகவானின் மூல மந்திரம் ஓம் கிரௌம் ஸ்ரீம் ஆம் கிரகாதி ராஜாய ஆதித்யாய ஸ்வாகா. ஆதித்யனாகிய சூரிய பகவானின் அருளை பெற்றுத்தரும் சக்தி வாய்ந்த சூரிய மூல மந்திரம் இதுவாகும். இம்மந்திரத்தை எல்லா நாட்களிலும் துதிப்பதால் நன்மைகள் அதிகம். வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமைகளில் காலையில் சூரியஹோரை நேரத்தில் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து நூற்றி எட்டு முறை முதல் ஆயிரத்தி எட்டு முறை வரை இம்மந்திரம் துதித்து சூரிய பகவானை வணங்கி வந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடலும் மனமும் சுறுசுறுப்பும் உற்சாகமும் பெறும். கண்களின் பார்வைத்திறன் கூர்மையடையும். எதையும் சாதிக்கக்கூடிய மனோதிடம் உருவாகும்.